மதுரையில் காவல் நிலைய விசாரணைக்கு சென்ற சிறுவன் உயிரிழந்த வழக்கில் காவல் ஆய்வாளர் உள்ளிட்ட நான்கு காவலர்களுக்கு பதினோரு ஆண்டுகள் தண்டனை விதித்து நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மதுரையில் காவல் நிலைய விசாரணைக்கு சென்ற சிறுவன் உயிரிழந்த வழக்கில் காவல் ஆய்வாளர் உள்ளிட்ட நான்கு காவலர்களுக்கு பதினோரு ஆண்டுகள் தண்டனை விதித்து நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சாட்சிகளை அழிக்க முயன்ற காவலர்கள் மீது துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கவும் மதுரை மாவட்ட கூடுதல் அமர்வு நீதிமன்றம் அதிரடி உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இதுகுறித்தான முழு விவரங்களை வழங்கவிருக்கிறார் செய்தியாளர் ராஜ்குமார். ராஜ்குமார், வணக்கம், விவரங்கள்.
மதுரை காவல் நிலைய விசாரணைக்கு அழைத்து சென்ற சிறுவன் உயிரிழந்த விவகாரத்துல காவல் ஆய்வாளர் உள்ளிட்ட நாலு காவலர்களுக்கு பதினோரு ஆண்டுகள் தண்டனை விதித்து நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. சாட்சிகளை அழிக்க முயன்றதாக காவலர்கள் மீது துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கவும், உடற்கூறு ஆய்வின் போது காயங்களை மறைத்ததாக அரசு மருத்துவர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கவும் நீதிபதி உத்தரவிட்டார். இதனால கோர்ட்டு வளாகம் முழுவதுமாக பரபரப்பாக காணப்பட்டது. மதுரை மாநகர் கோச்சடை பகுதியைச் சேர்ந்த ஜெயா என்பவருடைய மூத்த மகன் முத்து கார்த்தி, இவர் பதினேழு வயதான சிறுவனாக இருந்த போது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு குற்ற வழக்கு தொடர்பாக விசாரணைக்காக எஸ் எஸ் காலனி காவல் நிலையத்துல விசாரணைக்கு அழைத்து சென்றனர். இந்த விசாரணையின் போது முத்து கார்த்திகை கடுமையாக போலீசார் தாக்கியதாக படுகாயம் அடைந்திருந்தார். அவருக்கு ஏற்பட்ட உடல்நலக் குறைவின் காரணமாகவும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். ஆனால் சிகிச்சை பலனின்றி அவர் இறந்தார். மகன் இறப்புக்கு காரணமான மதுரை எஸ் எஸ் காலனி காவல்துறை மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மதுரை உயர்நீதிமன்ற கிளை, சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில அவரது தாய் ஜெயா வழக்கும் தொடர்ந்திருந்தார். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் முத்து கார்த்திக் இருந்த வழக்கை சிபிசிஐடி விசாரணைக்கு மாற்றி உத்தரவிட்டனர். அதன் பேரில் சிபிசிஐடி காவல்துறையினர் மதுரை எஸ் எஸ் காலனி காவல் ஆய்வாளர் அலெக்ஸ் ராஜ் மற்றும் காவலர்களான சதீஷ், ரவி, ரவிச்சந்திரன் ஆகிய நான்கு பேர் மீது வழக்கு பதிவு செய்து அந்த வழக்கானது மதுரை மாவட்ட ஐந்தாவது கூடுதல் அமர்வு நீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட்டு விசாரணை நடைபெற்று வந்தது. இது இந்த விசாரணையானது இறுதிக்கட்ட விசா முடிவுற்ற நிலையில விசாரணை முடிவடைந்த நிலையில இன்று தீர்ப்பு வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி இன்று தீர்ப்பும் வழங்கப்பட்டது. இதில்தான் காவல் ஆய்வாளர் அலெக்ஸ் ராஜ் மற்றும் காவலர்கள் சதீஷ், ரவி, ரவிச்சந்திரன் ஆகிய நால்வருக்கு பதினோரு ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து நீதிபதி ஜோசப் ஜாய் உத்தரவிட்டார். இது மட்டுமல்லாமல் இந்த வழக்கில அதாவது அப்போது காவல் ஆய்வாளராக இருந்த அருணாசலம் என்ற என்பவரை உடனடியாக பணியிடை நீக்கம் செய்தும் உத்தரவிட்டார். அது மட்டுமல்லாமல் அந்த காயங்களை மறைத்ததாக அரசு மருத்துவர்கள் மீதும் ஒழுங்கு நடவடிக்கை எடுப்பதற்கும் நீதிபதி உத்தரவிட்டார். இதனை அடுத்து பலத்த பாதுகாப்போடு தற்போது போலீசாரும் அவர்களை சிறைக்கு அழைத்து செல்லக்கூடிய காட்சிகளையும் காண முடிந்தது. இதனால் கோர்ட் வளாகம் முழுவதும் ஒரு பரபரப்பான சூழல் ஏற்பட்டிருக்கிறது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.